ஓம் நமோ வெங்கடேசாய. அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதத்தினுடைய மூன்றாவது நாள் பாவை நோன்புல மூணாவது பாசுரம் நம்ம இன்று பார்க்கலாம். முதல் நாள் மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பார்த்தோம். இரண்டாவது நாள் பாவை நோன்பு செய்யும் முறைகள் பார்த்தோம். அந்த பாவை நோன்பில் என்ன பார்த்தோம்னா, செய்யக்கூடிய செயல்களையும் செய்யக்கூடாத செயல்களையும் கை கொள்ள வேண்டிய செயல்களையும் விலக்க வேண்டிய செயல்களையும் நாம் பாவை நோன்பினுடைய இரண்டாவது நாள் நேற்று பார்த்தோம். ஆண்டாள் சொன்னதாக கூறிய அந்த இரண்டு நாளும், முதல் நாள் மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு, இரண்டாவது நாள் பாவை நோன்பு கடைபிடிக்க வேண்டிய செயல்கள், இன்று மூன்றாவது நாள் நோன்பினுடைய பயன் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பாவை நோன்பு கடைபிடிக்கிறதால இந்த உலகுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் மூணாவது பாசுரம், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் லூடு கயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். இந்த மூணாவது பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படியெல்லாம் பாவை நோன்பு இருந்தால், எப்படியெல்லாம் பாவை நோன்பு இருந்தால் இந்த நாடு தீங்கின்றி இருக்குமாம். எப்படி இருக்கிறது பாவை நோன்பு அப்படின்னா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, அதாவது இந்த உலகை மூன்று அடியால் அளந்தவன் அந்த நாராயணன். அதாவது மகாபலி சக்கரவர்த்தி இடம் தனக்கு 3 அடி நிலம் வேண்டும் என்று கேட்டு பெற்றவன் அந்த கண்ண பரமாத்மா. ஒரு அடியில் பூமிதனையும், இரண்டாவது அடியில் அந்த வானையும், மூன்றாவது அடிக்கு நான் எங்கே வைக்க அப்படின்னு கேட்க மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய தலையை காமித்தார். அந்த 3 அடியில் உலகை அளந்த உத்தமன் பேர் பாடி, அந்த நாராயணனுடைய பெயரை நாம் பாடி இந்த மாதத்தில் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், அப்படி நம்ம அந்த நாராயணனுடைய புகழை பாடி இந்த நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, அதாவது மழை எப்படி பொழியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தீங்கில்லாமல் மழை பொழியுமா. எப்படி இப்போ வந்தது இல்லைங்களா, தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் நேற்றெல்லாம் சரி மழை பெஞ்சது இல்லைங்களா, அது மாதிரியெல்லாம் இல்லாமல் மழை பொழியணும். எப்படி பொழியணும் அப்படின்னா, திங்கள் மாதம் 3 தடவை பொழியணுமா. திங்கள்னா மாதம், அந்த மாதத்தில் 3 முறை மழை பெய்தால் ஓங்கு பெருசெந்நெல் லூடு கயல் உகல. பெருஞ்செந்நெல் எப்படி விளையும் அப்படின்னா மும்மாரி மழை பொழிதால் செந்நெல் வளர்ந்து எப்படின்னா வானம் அளவுக்கு வளர்ந்து இருக்குமாம். அப்படி வானம் அளவுக்கு வளர்ந்து இருக்கக்கூடிய அந்த செந்நெல்கள் இடையே கயல்கள், அதாவது மீன்கள் என்ன பண்ணுன்னா துள்ளி விளையாடும். அப்படி துள்ளி விளையாடக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடைபெறும் போது பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படப்ப, பூங்குவளை அந்த மலர்கள் வந்து தேன் வழியுமா. அந்த தேனை உண்ட வண்டுகள் மயங்கி உறக்கத்துக்கு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அங்கே இருக்கக்கூடிய அந்த மழை வந்து மாதம் மும்மாரி மழை பெய்தால் அந்த நகரத்தினுடைய வளமை எப்படி இருக்குன்னா செந்நெல் வானத்தினுடைய அளவு உயர்ந்து இருக்கும், மீன்கள் துள்ளி விளையாடும். அங்கே இருக்கக்கூடிய பசுக்கள் எப்படின்னா மிகுதியான, அதாவது எவ்வளோ பெரிய பாத்திரத்தை கொண்டு போய் வைத்தாலுமே அந்த பாத்திரம் நிரம்ப பால் கறக்கும். இப்படியெல்லாம் வந்து அந்த நகரத்தில் எங்கும் செல்வம் நிறையும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் அந்த பாவை நோன்பினுடைய பயன் பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறாங்க. நாளை பாவை நோன்பினுடைய 4வது பாசுரம், அதாவது திருப்பாவையினுடைய 4வது பாசுரம் பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.